இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த செல்வம்ங்கிறது மழலை செல்வம் தான், குழந்தை பாக்கியம் தான். அப்படி குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு கலங்கி கண்ணீர் விடுபவர்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் அர்ச்சித்து வழிபாடுகள் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். குழந்தைகள் கல்வியிலும் கேள்விகளிலும் சிறந்து திகழ்வார்கள் அப்படின்று ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்காக பகலில் நடை சார்த்தாத ஒரு பெருமாள் கோவிலை நாம் தரிசனம் செய்யலாமா? விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூருக்கு பக்கத்தில் இருக்குது ஆதி திருவரங்கம் அப்படிங்கிற ஒரு கோவில். திருக்கோவிலூர்லேருந்து சுமார் ஒரு 15-16 கிலோமீட்டரில் ஆதி திருவரங்கம் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. இந்த ஆதி திருவரங்கம், திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம், ஆதி ஸ்ரீரங்கம்னு சொல்கிறாங்க. அதற்கும் முந்தைய ஸ்தலம்னு ஆதி திருவரங்கம் திருத்தலம் போற்றப்படுகிறது. இந்த ஆதி திருவரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். சந்திரன் தனது மனைவியருடைய சாபத்தால் ஒளி இழந்தான், வருந்தினான், கதறினான், கண்ணீர் சிந்தினான். தேவர்களுடைய ஆலோசனைப்படி இந்த ஸ்தலத்தில் இருக்கிற குளத்துக்கு வந்தான், நீராடினான், மகாவிஷ்ணுவை வழிபட்டான், மீண்டும் ஒளி பெற்றான். சந்திரனுக்கு அருள் புரிந்த மகாவிஷ்ணுவை இந்த ஸ்தலத்திலேயே எழுந்துருளச் செய்து தேவர்கள் வேண்டிட்டாங்க. தேவதச்சரான விஸ்வகர்மாவை வரவழைச்ச பெருமாள் தன்னைப் போலவே சிலை வடித்து கோவில் எழுப்பவும் உத்தரவிட்டார். ரங்கநாத பெருமாள் அப்படின்னு திருநாமம் அவருக்கு சூட்டப்பட்டது. அந்த திருத்தலம்தான் திருக்கோவிலூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதி திருவரங்க பெருமாள் திருக்கோவில் அப்படிங்கிற பேர் கொண்ட ஸ்தலம். இந்த தமிழகத்தில் இருக்கிற பெரிய பெருமாள் விக்கிரகங்கள்னு நிறைய விக்கிரகங்களை சொல்லுவோம். முதல் யுகமான கிருத யுகத்திலேயே வந்தவர் இந்த பெருமாள்ங்கிறதுனால இவரை பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலமும் ஆதி திருவரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. ரங்கநாயகி தாயார், தாயாருடைய திருநாமம் ரங்கநாயகி தாயார் தனி சந்நிதியில் அழகுற காட்சி தருகிறார். இந்த ஸ்தல விருட்சம் புன்னை மரம். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் சந்திர புஷ்கரணி அமைந்திருக்கிறது சிறப்பம்சம். சந்திரன் வழிபட்ட ஸ்தலம் இல்லையா, அதனால் சந்திரன் உண்டு பண்ணிய தீர்த்த குளம் சந்திர புஷ்கரணி அப்படின்னு அழைக்கப்படுது. பெண்ணை யாரும் தீர்த்தங்களாக இருக்கு. ஆஞ்சநேயர் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். இங்கே பகலில் நடை சார்த்தப்படுவதில்லை அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான அமைப்பு.
சோமுகாசுரன் அப்படிங்கிறவன் பிரம்மா கிட்ட இருந்த வேதங்களை எல்லாத்தையும் திருடிட்டு கடலுக்கடியில் போய் மறைச்சி வச்சிட்டான். தேவர்கள் வேதங்களை மீட்டு தர்றதுக்காக மகாவிஷ்ணுகிட்ட போய் மன்றாடி வேண்டுறாங்க. அசுரனை கொன்ற மகாவிஷ்ணு வேதங்களை இந்த ஸ்தலத்தில் வச்சு மீண்டும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறார். சுருதகீர்த்தி அப்படிங்கிற ஒரு ராஜா குழந்தை பேர் இல்லாமல், குழந்தை பாக்கியம் இல்லாமல், வாரிசு இல்லாமல் அவதிப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தான். நாரதருடைய அறிவுரையை கேட்ட அவன், அந்த ராஜா ரங்கநாதரை வந்து வழிபட்டான். பெருமாளுடைய பராக்கிரமத்தால், பேரருளால், பெருங்கருணையால் 4 குழந்தைகளை ஈன்றெடுத்து வாழ்வை சௌபாகியத்தோடு வாழ்ந்தான் அப்படின்னு இந்த ஸ்தலபுராணம் விவரிக்குது. அதனால் குழந்தை இல்லாதவர்கள் இங்கே வந்து ஆதிரங்க பெருமாளுக்கும் ரங்கநாயகி தாயாருக்கும் அர்ச்சனை செய்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்காங்க. அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருள்கிறார் ரங்கநாத பெருமாள். அதே போல மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க இந்த பெருமாளையும் தாயாரையும் வந்து சேவிப்பது வழக்கமாக இருந்துட்டு. இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஆழ்வார்கள் நேரடியாக பாடலை அப்படின்னாலும் கூட திருமங்கை ஆழ்வாரோட பெரிய திருமொழியில ஏழை ஏதலன் அப்படிங்கிற தொடங்குற பாசுரத்தில் இந்த கோவில் பற்றிய குறிப்புகள், இந்த பெருமாளை பற்றிய விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வைஷ்ணவ ஆச்சாரியர்களில் முக்கியவரான வேதாந்த தேசிகர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து மனமுருக பிரார்த்தித்து இந்த கோவிலை பெருமைப்படுத்தியுள்ளார், இந்த கோவிலை உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது விசேஷம். பகலில் நடை சாத்தாத ஆதி திருவரங்க நாயகனை மனதார வேண்டுவோம். நமக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருளுவார் ஆதிரங்க பெருமாள்.